ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் idli dosa கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 12 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 துண்டு இஞ்சி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இது ரெண்டும் வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வெங்காயம் அதிகமாக வேண்டாம், தக்காளி தான் அதிகமாக வேணும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு 4 தக்காளி நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இந்த டயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் 4 தக்காளி நீள்வாக்கில் கட் பண்ணது அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கூட நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும் இது வதங்கி வர்றதுக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த டயத்தில் சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு காரத்துக்கு 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா கூட இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டு ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் வேண்டாம், கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவி லைட்டாக கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் ஊற்றிக்கோங்க. இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு தக்காளி சட்னி idli dosa கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.